முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா 27 நட்சத்திரத்திற்கு உரிய விலங்குகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் குதிரை சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் குதிரை சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் யானை சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இறைவதி என்று சொல்லக்கூடிய ரேவதி நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் யானை சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் ஆடு சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் ஆடு சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் நாகம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மிருக சீரிடம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் ஷாரை சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் நாய் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மூலம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் நாய் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் பூனை சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் பூனை சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மகம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் எலி சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் எலி சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் எருது சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பசு சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் எருமை சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் எருமை சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சித்திரை நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் புலி சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக விசாகம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் புலி சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் மான் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் மான் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் குரங்கு சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் குரங்கு சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உத்திராடம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் கீரி சொல்லப்பட்டு வருகின்றது.
அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரத்திற்குரிய விலங்காக ஆண் சிங்கம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்திற்குரிய விலங்காக பெண் சிங்கம் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, இந்த விலங்குகளினுடைய குணாதிசயங்கள் என்பது அந்தந்த நட்சத்திரத்திற்கும் எதிரொலிக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.